நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பாக இன்று நம்மை விட்டு பிரிந்த இலக்கிய நண்பர் நாரும்புநாதன் அவர்களுக்கு ஒரு அரை நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தும். முதல்ல இந்த இலக்கிய அமைப்பை சிராப்பள்ளி வாசகர் வட்டம் அப்படின்ற பேர்ல ஒன்று ஒரு நான்கு நிகழ்வுகள் நடத்தி வந்தோம். அப்போ இன்னும் அது வந்து ஒரு குறுகிய தளத்தில் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. அதனால நாற்று என்ற பேர்ல இன்னும் கொஞ்சம் பரந்துபட்ட தளத்தில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமைப்பை, இந்த நிகழ்வை முதல் நிகழ்வாக தப தபசி அவர்களுடைய கவிதைகள் உலகை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு. ஏன் அவருடைய கவிதைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த வட்டாரம் சார்ந்த நபர்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமையாக அவர் இருக்கதால அவரை அவர் மூலியமா அவருடைய கவிதைகளை பற்றி பேசுறதன் வழியா தொடங்குறது ரொம்ப பொருத்தமா இந்த நிகழ்வுக்கு அமையும் அப்படின்றனால முதல் நிகழ்வாவே தபசி அவர்களுடைய கவிதை உலகத்தை எடுத்துக்கிட்டோம். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கும் மேலான தொடர்ச்சியா நவீன இலக்கியத்துல கவிதைகளை வழங்கிட்டு வராரு. கவிதை சார்ந்த புரிதல்கள்லையும் வந்து ஒரு பெரிய பாய்ச்சலை ஏற்படுத்தக்கூடியவர். அந்த வகையில் அவருடைய கவிதைகள் பற்றி விரிவா இன்னைக்கு மூன்று நபர்கள் பேச இருக்கிறாங்க. முதல்ல வந்து ககனம் என்ற கவிதை தொகுப்பை எழுதிய டோனி பிரஸ்லர் அவர்கள் தபசி அவர்களுடைய கவிதைகள் பற்றி பேசுவார்.
நண்பர்களுக்கு வணக்கம். தபசி கவிதைகளை பற்றி ஒரு புரிதல் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த கட்டுரையை நான் முழுசாக எழுதியிருக்கேன். ஸோ போலந்து கவிஞர் செஸ்லா மிலோஷோட மேற்கோள்ல இருந்து தொடங்குறேன். கவிதையின் நோக்கம் என்பது வெறும் ஒற்றை நபராய் இருப்பதென்பது எத்தனை கடினம் என்று ஞாபகமூட்டுவதே. அவர் கூறுவது போல் கவிஞன் தனியாளாகவே எல்லாவற்றையும் எதிர்கொள்வது பெரிதாக மாறிவிடவில்லை என்றே நினைக்கிறேன். ஆகவே துணிச்சலே அவனுடைய முதல் சவாலாக இருக்கிறது. தபசி தன் கவிதைகளில் தனியாளாகவே இருக்கிறார். அவர் எதிர்கொள்வது நவீன வாழ்வின் அபத்தங்களை என்று தாராளமாக கூறலாம். அவரது கவித்துவத்தை புரிந்து கொள்வதற்கு கவிதையிலிருந்து கவிஞனை நோக்கி உரையாட விரும்புகிறேன். அபத்த உணர்வு என்றில்லை, துணிச்சலே நேர்மையான கவிஞ கவிதைகளுக்கு துணையாக இருக்கிறது. கவிதையில் நேர்மை ஏன் அவசியம் என்று கூறுகிறேன். கவிதை செயல்பாடு என்பது ட்ரூரி ரிலீஜியஸ், மத நம்பிக்கையை போன்றது. ஒவ்வொரு கவிதைக்குள்ளும் கடவுளாக கவிஞனை இயக்குவது என்ன என்பதை வார்த்தைகளால் சொல்லி நிலைநிறுத்த முடியாது.
அந்த அனுபவமானது கலாச்சாரம், மொழி, தன் நிலம் சார்ந்த உண்மைகள், நம்பிக்கைகள், அழகியல், தத்துவம் என்று இன்னும் நம்மோடு புழங்கும் பல பண்புக்கூறுகளில் ஒன்றாக கலந்திருக்கிறது. அது மாய மந்திரமாகவும் இருக்கலாம். ஆனால் அதுவே அவனை இயக்குவது. அவனுடைய கடவுளுக்கு கருத்துருவம் கொடுக்க முடியாது. அது கவித்துவ உண்மையில் உருவான நீட்சியில் விளைந்த ஒன்றாகவே இருக்கும். அவனுக்குள் நிகழும் முரண்களோடு உரையாடுவதால் அவனுடைய மனித பலவீனங்களை அதிகம் அறிந்தவனாக, உணர்ந்தவனாக அவனே இருக்கிறான். தன்னை மீறிய ஒன்று இருக்குமோ என்கிற சந்தேகத்திற்கும் இருக்கலாம் என்கிற நிலைக்கும் இடையே தவிக்கிறான். அவனது கவிதைகள் வழியாக மட்டுமே அவனால் உண்மையை சொல்ல முடியும். அதனாலே அவற்றுக்கு உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமும் வருகிறது. அதனால்தான் உண்மையாக உணராத ஒன்றை கவிதையாக படைத்தாலும் அது மிகச்சிறந்த கவிதையாக உருவானாலும் அதை நிராகரிக்கும் துணிச்சல் வேண்டும் என்கிறார் W H Auden. W H Auden ஒரு முக்கியமான மாடர்ன் போயட், இங்கிலீஷில் தான் எழுதுவார். தபசியும் தன் கவிதையில் இதையே முன்வைக்கிறார். கவிதையோட தலைப்பு வந்து தெரிந்து தெளிதல். எனதருமை இளங்கவிஞனே, உனக்கு நான் சொல்வது இதுதான். உனக்கு தெரியாத ஒன்றை பற்றி எழுதாதே. அது எவ்வளவு சிறிய விஷயமாக இருந்தாலும் சரி, உனக்கு தெரிந்த ஒன்றை பற்றி மட்டுமே எழுது, தெரியாத ஒன்றை பற்றி எழுதாதே. தமிழில் நவீன கவிதைக்கான உந்துதல் பாரதியிடமிருந்தே தொடங்குகிறது. நவீன கவிதையை பற்றிய என் புரிதலின்படி கவிஞன் என்பவர் ஒரு பிரதிநிதி. தன்னை முன்னிறுத்தியும் தன்னை பற்றி பேசுவது போல பிறரை பற்றி பேசுவதுமானவர். இது ஒருவன் எல்லாமாகவும் ஆகக்கூடிய இடம் அல்லது பலர் ஒருவராக ஆகக்கூடிய சாத்தியம். காலம் எப்போதும் மாறி வருகிறது. துயரம் என்பது அடிப்படை மனித இயல்பாக இருக்கிறது. துயரங்களை பற்றி அதிகமாக குறிப்பிட தேவையில்லை என நினைக்கிறேன். துயரங்களை பற்றிய நுண்ணுணர்வு, துயரங்களின் அபத்தம், அதாவது இதற்கெல்லாம் துயரப்படுகிறோமோ என்கிற அபத்தம், அனுபவங்களுக்கு ஏற்ப உருமாறுவது போல் உண்மையும் கவிதையின் நுட்பமும் அர்த்தமும் அதன் புரிதலும் கவிதையில் ஒரு காலமற்ற காலத்தை உருவாக்குகிறது. மீண்டும் பாரதிக்கு வருவோம். பாரதியை போன்ற முழுநேர கவிஞன் இன்றைக்கு இருக்கிறார்களா தெரியவில்லை. தினம் மாறிக்கொண்டே இருக்கும் சமூக அழுத்தங்களுக்கும் பொருளாதார மயமாகிவிட்ட உலகில் பசியை தாண்டுவதற்கு எல்லோருக்கும் ஒரு வேலை அவசியமாகிவிட்டது. கவிஞனுக்கும் இதில் எந்த சலுகையும் இல்லை. அவனது வாழ்வென்பது தனக்கும் தன்னை சுற்றி இருப்பவருக்குமான இடையே நிகழும் தாக்கங்களால் செயல்படுவதாக ஆகிறது. மேலும் பொருளாதாரம், அதிகார சூழலை, வர்க்க பின்னணியை கூர்மையாக விசாரித்த கவிதைகள் பாரதியாலே முதல் தூண்டுதல் பெற்றது.
அதனால் தமிழின் கவிமனம் உலக கவிமனதிலிருந்து வேறுபடக்கூடியதாக இருக்கிறது. சங்ககாலம் தொடங்கிய கவி இன்பத்தை நவீன வாழ்வில் கண்டுபிடிக்கவும் மரபின் பழக்கங்களின் மீது மிகுந்த மரியாதை உடைய நிலமாக தமிழ் நிலம் இருக்கிறது. இல்லை என்றால் நவீன கவிதை உரையாடல்களில் கண்ணதாசனும் வள்ளலாரும் திருவள்ளுவரும் நடமாடி கொண்டிருக்க மாட்டார்கள். அறத்தில் இன்பம் காணுவதும் இயற்கையை போற்றி பாடுவதும் துயரத்தை இன்பமாக மாற்றி முன்வைப்பதும் அன்றாட பேச்சும் சிந்தனையும் உடைய நவீன கவிதைகளில் சீர்மையான மொழி வழக்கத்தை வலியுறுத்துவதும் தமிழ் கவிமனதின் இன்றியமையாத பழக்கங்களாக இருக்கிறது. தபசியின் கவிதை, இன்னொரு கவிதை ஒன்றை வாசிக்கிறேன். கவிதையின் தலைப்பு உள் அரங்க விளையாட்டு. இதில் நிகழும் நாடகத்தை கவனமாக கவனியுங்கள். நகரின் பிரதான சாலையிலிருந்து விலகிச் செல்லும் மண்பாதையில் நிறுத்தப்பட்டிருக்கும் மகிழுந்தின் ஒளிபுகா கருப்பு கண்ணாடிக்கு பின் அந்நிய ஆடவன் ஒருவனுடன் சல்லாபித்திருக்கும் அவன் மனைவி ஒரு விலை மாதுவும் அல்ல. பங்குச் சந்தையில் அளவிடற்கரிய பொருள் இழந்த அவன் நட்சத்திர விடுதியொன்றின் உள் விளையாட்டரங்கில் பீர் சுவைத்தபடி பில்லியர்ட்ஸ் ஆடிக்கொண்டிருக்க, பணிப்பெண் ஒருத்தியின் மார்பில் முகம் புதைத்தபடி அன்றைய இரவின் களியாட்டங்கள் குறித்து நண்பனுடன் கையடக்க தொலைபேசியில் உரையாடும் அவன் மகன் நவீன யுக இளைஞனின் முதல் பிரதிநிதி. அதிரும் இசை கருவிகளின் லயத்துடன் வெளிச்சம் சிதறும் நடமாடும் அறையொன்றில் தன் காதலனின் உடலசைவுக்கேற்ப கிறக்கமாக ஒத்திசைத்தாடும் அவள் வேறு யாருமல்ல, அவன் ஒரே மகள்தான். கூர் நீல குச்சியால் குத்தப்பட்டு விளையாட்டு மேசை எங்கும் சிதறியோடுகின்றன வண்ண பந்துகள். எப்போதும் போல் பிலியட்ஸ் ஆட்டத்தில் தோற்றுதான் போகிறான் அவன். இக்கவிதை உருமாறி இருக்கும் நவீன யுகத்தின் மாபெரும் அலைச்சலிலிருந்து கருக்கொள்பவையாக உள்ளது. மாறும் உலகில் வசதிகள் புதுப்பிக்கப்படும் போது பழையன கழிகிறது. நவீன மனிதன் புதிய தோல்விகளுக்கு தயாராக வேண்டியவனாக இருக்கிறான். இக்கவிதையில் ஒரு பிளே நிகழ்கிறது, அதாவது ஒரு நாடகத்தன்மை நிகழ்கிறது. அந்த நிகழ்வுகள் யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை. உண்மையை காணும் அலைச்சலிலிருந்து கவிஞனை வெளியேற்றி அனுபவத்தை கைப்பற்றுகிறது கவிதை. இந்நாடகத்தை உண்மையாக நம்முன் விரித்து வைப்பது கவிஞரின் நேர்மையை காட்டுகிறது. எங்கேயும் எந்த கருத்தாக்கமும் அழுத்தமும் ஆளுகை செலுத்துவதில்லை. அவன் அடைந்த அதே அனுபவத்தை நாமும் அடைகிறோம். கலவையான உணர்வுகளாக நிர்கதியில் இயங்கும் வெளி கேள்விகளையே நம்முன் வைக்கிறது. இங்கே கவிஞருக்கும் சாதாரண மனிதனுக்கும் இருக்கிற இடைவெளியே அவரது கவி மனநிலைக்கும் மனித இயல்புக்கும் இடையே நிகழும் உரையாடலாக மாறுகிறது.
நவீன சூழல் எதிர்கொள்ளும் சிக்கலை புரிந்து கொள்ளவும் சில அழுத்தமான முன்னோடிகள் தேவைப்படுகிறார்கள். தபசியின் கவிதைகளே சமூக, அரசியல், கலாச்சார ஞாபகமிக்கவையாகவும் தமிழில் பொறுப்பான முன்னோடியாகவும் இருக்கிறது. அப்படியென்றால் அவரது கோர் ஆஃப் பொயட்ரி, கவிதையின் சாரம் எங்கிருந்து வருகிறது? From his own people who were surrounded by him. தன்னோடு இருப்பவர்களும் கூடவே பயணிப்பவர்களும் அவரை சுற்றி வாழும் மக்களே, அவர்களது எண்ணங்களும் எதிர்வாதங்களும் அவர்களிடையே உள்ள அக்கறைகளே கவிஞன் கவிதைகளுக்கு அடித்தளமாகிறது. அவரவரின் உணர்வும் பழக்க வழக்கங்களே கவிதையிலும் எதிரொலிப்பது. கவிஞன் தன்னுடைய கவிதையிலிருந்து தப்பிக்க முடியாது. அவரது மன இயல்பை, அவரது உண்மையை அது காட்டி கொடுத்துவிடும். இன்னொரு கவிதையை வாசிக்கிறேன். கவிதையின் தலைப்பு பயந்த சுவாபம். நாம் மனிதர்கள் எலிகளை கண்டு பயப்படுகிறோம், புலிகளை கண்டு பயப்படுகிறோம், பூச்சிக்கும் பயப்படுகிறோம், பேச்சுக்கும் பயப்படுகிறோம், மாடுகளுக்கு பயப்படுகிறோம், மனைவியருக்கும் பயப்படுகிறோம், கடவுளுக்கும் பயப்படுகிறோம், கனவு கண்டு பயப்படுகிறோம், இருட்டுக்கு பயப்படுகிறோம், திருட்டுக்கும் பயப்படுகிறோம், சண்டைக்கு பயப்படுகிறோம், சாவுக்கு பயப்படுகிறோம். நாம் மனிதர்கள் மனசாட்சிக்கு மட்டும் பயப்படுவதே இல்லை. கவிதைக்கு கவிதைக்கு தீர்ப்புகள் எழுதும் வேலை இல்லை. கவிஞனுக்கும் தன்னடக்கமும் தேவையில்லை. வாழ்வின் உண்மைத்தன்மை கவித்துவ பரிணாமங்களுக்கு ஏற்ப மாற்று உருவம் கொள்ளுவதும் கவிதையின் சுதந்திரத்தன்மைக்கு துணையாக அமைகிறது. கவிதையை பற்றி தீர்மானமாக பேசுவது அறிக்கையாகவும் அறுதியிட்டு சொல்வது தீர்ப்பு எழுதுவது போன்று தோன்றலாம். ஆனால் கவிதை எந்த அறுதியிடும் வரையறை சட்டத்திற்குள்ளும் சிக்காததாகவே இருக்கிறது. இன்று அரசியல் கவிதைகள் அதிகம் எழுதப்படுகிறது. அதில் ஒரு சிக்கல் என்பது கவிதை சொல்பவர் அப்பாவியாகவும் சுற்றி இருப்பவர்கள் மற்ற எல்லாரையும் அதிகார மையமாகவே பாவிக்கும் போக்கு இருக்கும். கவிதையின் விசாரணை வெறும் மேலோட்டமாக இருக்கும்போது ஒருவர் மற்றவர் மீது எழுதும் தீர்ப்புகளை உருவாக்குகிறது. இக்கவிதை எந்த தீர்ப்பையும் எழுதாமல் அதன் விசாரணை தன்னை நோக்கி மாறுவதால் கவிதை அனுபவம் ஒரு சாட்சியை விசாரிக்கிற தோற்றம் கொள்கிறது. வாழ்வின் எல்லா அம்சங்களுமே கவிதையின் அம்சங்கள் என்று தபசியின் கவிதைகள் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. எல்லாம் என்பது எவ்வாறு என்றால் அவரது வாழ்வு சூழலிலிருந்து உருவாகிற கவிதைகளாகவே அவை இருக்கின்றன. அதற்கு காரணம் இன்றைய நவீன மனிதனுக்கு வழங்கப்பட்டுள்ள எல்லை. We are limited to what we get. அன்றாட மொழியும் அன்றாட சிந்தனையும் வருவதே நமக்கு வழங்கப்பட்டுள்ள வீடும் அலுவலகம் கோவில் தருகிற எல்லையில் இருந்துதான். சமூகம் என்பது இதை தாண்டி நகர விடாத நகர விடாத திட்டங்களை வைத்திருக்கிறது. கவிதை நிகழும் தருணம் வாழ்விலிருந்து கிடைக்கும் குறைந்தபட்ச சுதந்திரங்களின் சிறிய நிலத்தில்தான்.
எல்லைகளை மீறத் துடிக்கும் முணுமுணுப்பே அவனை சுதந்திர சிந்தனையாளனாக காட்டுகிறது. கவிஞனுக்கு கவிதையை படைத்தல் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்காக, கவிதையை கண்டுணர்வது அனுபவிப்பது ஒரு வாழ்க்கை முறையாக மாறுகிறது. உயிரின் சுவாபம் ஆனந்தம் என்று தேவதேவன் அறிவிக்கிற இடம் அதுவே. அவனுடைய லக்ஸரியாகவும் இருக்கிறது. கவிதை எழுதும் நபரே அவரது சொந்த எல்லையை தீர்மானிப்பவராகவும் ஆகிறார். அதனால் தன்னுடைய எல்லையை பற்றிய தெளிவு அவர் கண்டுணர்வதும் கண்டுபிடிப்பதும் முக்கியமாகிறது. தனது பலவீனங்களையும் கவிதையில் பலமாக மாற்றிக்கொள்ளும் தேவையும் இருக்கிறது. To turn his advan disadvantages to advantages. கவிதை ஒரு சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட் ஆகவும் இருக்கிறது. சான்றாக தபசியின் சொற்களில் நிகழ்வதை கவனியுங்கள். விடுதலை என்று தலைப்பிடப்பட்ட கவிதையின் கடைசி வரி இது. பார்வையாளர் யாருமின்றி மாபெரும் சாகச நிகழ்ச்சியொன்று நிகழவிருக்கிறது இன்னும் சற்று நேரத்தில். சமீப காலங்களில் தபசியின் கவிதைகள் ஒரு பெர்ஃபார்மன்ஸாக மாறி இருக்கிறது. அவர் கவிதைகளில் ஏற்கனவே அபத்தங்களை நையாண்டியாக வம்பிழுக்கக்கூடிய குறும்புத்தனம் உள்ளது. இருப்பினும் கிண்டலை சத்தமாக வெளிப்படையாக நிகழ்த்துகிறார். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எவ்வளவு வந்தாலும் நமது முக்கிய இயல்பான கேள்வி கேலியும் கிண்டலையும் அவைகளால் நிகழ்த்த முடியாது. அபத்தங்களின் மீது நையாண்டி ஒரு பெரிய விளையாட்டாக மாறுகிறது. கவிதையில் விமர்சனமும் நையாண்டியும் ஒரு சேர நிகழும் இடம் ஆச்சரியமானது. அது இன்னும் தீவிர நிலைக்கு கவிதையை கொண்டு செல்லும். அவர் ரீசெண்டாக எழுதின கவிதை ஒரு லாஸ்ட் வீக் எழுதினது. தலைப்பு ராஜ மரியாதை. ராஜாக்கு கவிதை எழுத தெரியும் என்ற விஷயமே அமைச்சருக்கு தாமதமாகத்தான் தெரிய வந்தது. உங்க கவிதையெல்லாம் கொடுங்க ராஜா, தொகுப்பாக்கி விடுவோம் என்றார். அரைமனதுடன் அளித்தார் ராஜா. கவிதை படிக்க சிரமமா இருக்கோ? தயங்கி தயங்கி கேட்டார் ராஜா. இப்ப இதுதான் ட்ரெண்டிங் என முடித்து கொண்டார் அமைச்சர். புத்தக வெளியீட்டு விழாவில் ராஜாவை ஆளுக்கு ஆள் புகழ்ந்து தள்ளினார்கள். கைத்தட்டலில் தர்பார் மண்டபமே அதிர்ந்தது. ஏற்புரையில் என் கவிதை யாருக்கெல்லாம் புரியவில்லை என்றார் ராஜா. ஒருவரும் கையை உயர்த்தவில்லை. எல்லாம் அமைச்சரின் முன்னேற்பாடு. வெறும் ராஜா கவிஞர் ராஜாவான கதை இதுதான். Thavasi is a poet who is a critic and entertains. அவர் வந்து விமர்சனத்தை முன்வைக்கிற அதே நேரம் ஒருத்தனை சிரிக்க வைக்கிற அதே நேரம் சிந்திக்கவும் வச்சிருவார். So it is new genre for Tamil. தமிழில் இது அவர்கிட்ட தான் வருது. இசையை குறிப்பிடுவாங்க, ஆனால் இசையோட கவிதைகள் வந்து முழுக்க பகடி கிடையாது. அது ஒரு ரொமான்டிசிசத்தை தான் கலந்தது. எதையுமே வந்து ஒரு அழகியலாக முன் வச்சுட்டு தப்பிச்சிடும். ஆனால் அவர் தப்பிக்கல, அவர் தெரிஞ்சே தான் அதை செய்கிறாரு. மேற்கில் ஸ்டாண்டப் காமெடி போன்ற ஸ்டாண்டப் பொயிட்ரி பிரபலமானது. மக்களிடம் கவிதையை அதுவே அதிகம் போய் சேர்த்திருக்கிறது.
Experimental poetry, lyric, romantic, zen, satire என நவீன கவிதை பரப்பில் பல சாத்தியங்களை பன்மடங்கு பெருக்கிக் கொண்டவர்களில் தபசியும் ஒருவராக எனக்கு தோன்றுகிறார். தன்னுடைய அனுபவ எல்லையை அறிந்தவராக, அதை தொடர்ந்து எவ்வாறு கவிதைகள் பரிணாமம் கொள்ள முடியும் என்று கவிதையின் பிரச்சனைகளுக்கு நிறைய வேலை கொடுக்கிறார். Thabasi poems are also partially autobiographical. கவிதைகளை கவிமனதை எப்போதும் தனக்கு நெருக்கமாக அமைத்துக் கொள்கிறார். அவை தானாகவே ஒரு சுயசரிதை தன்மையை தன்னகத்தை கொண்டிருக்கிறது. இந்த கவிதை கவனிங்க. தலைப்பு முடியாத தொலைபேசி உரையாடல். பிடிவாதமாக தொலைபேசி எண்களை சுழற்றுகிறோம். எதிர்முனையின் குரல் கேட்டு பரவசமடைகிறோம். பேச்சின் போக்கில் ஏதேதோ பேசுகிறோம். அடுத்து என்ன பேசப்போகிறோம் என தெரியாமல் பேசுவதும் ஒரு சுகம். அடிபிடித்த கரி பாத்திரமாக விலக மறுக்கிறது நினைவு. நம்மில் யார் தோற்கிறோம் என தெரியாமலே இருவரும் தோற்று கொண்டிருக்கிறோம். நம் குரல் வலை எப்போதோ நெரிக்கப்பட்டு விட்டது. உரையாடல் மட்டுமே தொடர்கிறது. நான் புரிந்து கொள்வது, circle of life is his circle of poetry. அவரது தினசரி வாழ்வுக்கும் கவிதையின் படைப்புணருக்கும் இடையே சாகசத்தை நிகழ்த்துகிறார். அச்சாகசமே கவித்துவத்தின் பாதையாக உள்ளடக்கம் கொண்டுள்ளது. கவிதைகளை அவர் மனதின் பதிவுகளாக ஃபேக்ட்லெஸ் ஆட்டோபயோகிராஃபி என்று தாராளமாக சொல்ல முடியும். கவிதையை புரிந்து கொள்வது வாழ்வை புரிந்து கொள்வதாகிறது. அபத்த முரண்களின் கவிதை சொல்லியாக தபசி கவிதைகளை சொல்ல முடியும் என்றாலும் அந்த சட்டகத்தை மீறி தனது தலையை வெளியே நீட்டிக்கொண்டே இருக்கிறது கவிதை. அவரது இன்னொரு கவிதையை மட்டும் சொல்லி உரையை முடிக்கிறேன். தலைப்பு வந்து ஒன்றையொன்று கவ்விக்கொண்டு. வாழ்க்கையிலிருந்து கவிதையை எடுக்கிறேன், கவிதையோ வாழ்க்கையின் ஒரு பகுதியை எடுத்துக்கொள்கிறது. இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது வாழ்க்கையும் கவிதையும். வாய்ப்புக்கு நன்றி சுஜித் அண்ட் ஜார்ஜ்.